எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நவராத்திரி நடந்துட்டுருக்கு. நானும் இன்றைக்கி நவராத்திரி கொலுவுக்கு தான் போயிட்டு வந்தேங்க. கரூரில் Saratha Niketan காலேஜில் வந்து நம்மளை அன்போடு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே கொலுவுக்கு போயிருந்தேங்க. கொலுவாக அது அப்படியே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. நான் பார்த்து ரசித்த அந்த கொலுவை இப்போ நீங்களும் பாருங்கள்.
நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாரதா காலேஜுக்கு கொலுவுக்கு போயிருந்ததை இப்போ அப்படியே வீடியோவாக கொடுக்குறேங்க. நான் எந்த எடிட்டிங்கும் பண்ணலைங்க. நான் பெரிய வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன். இந்த வீடியோவை பார்த்தா நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லான செய்திகள் கிடைக்கும். நீங்களும் எல்லாருமே அங்கே போய் பார்க்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ அவசரமாக இந்த வீடியோவை அப்படியே நோ எடிட்டிங்க. நான் எடுத்துகிட்டு வந்தது அப்படியே ஷார்ட்ஸ் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். பெரிய வீடியோவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நான் வந்து சண்டே அன்னைக்கு பெரிய வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச ரிலேஷன் அக்கா 2 பேரும் போயிருந்தோம். எங்கள் ஆஃபீஸில் லதாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தேங்க. அங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சாயங்காலம் ரொம்ப சிரத்தையாக லலிதா சகஸ்ரநாமம் படிச்சிட்டு இருந்தாங்க. குங்கும அர்ச்சனையும் நடந்துட்டு இருந்துச்சுங்க. நமக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடச்சிது. ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. அந்த கோலமெல்லாம் சான்ஸே இல்லைங்க. பாருங்கள், மதுரை மீனாட்சியை எவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. இதை வந்து அவங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து 3 நாளாக வரைஞ்சிருக்காங்க. இதை நான் பெரிய வீடியோவில் உங்களுக்கு நான் நல்லா கிளியராக காட்டுறேங்க. என்ன ஒரு விஷயத்துக்காக இந்த வீடியோவை நான் இவ்வளோ அவசரமாக கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த கொலு வந்துங்க கரூரில் சாரதா நிகேதன் மகளிர் கல்லூரியில் நடக்குதுங்க. அங்கே தான் இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. புதன்கிழமை சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அன்னைக்கு வரைக்குமே வந்து அங்கே கொலு இருக்கும். கரூரில் இருக்கவங்க, கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் அங்கே போய் பார்க்கலாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து ரொம்ப மனசை கவர்ந்தது. அங்கே போனோன்னே அப்படியே எப்படி அவங்களுக்கு அந்த பாராட்டை தெரிவிக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க ஆத்மார்த்தமாக எல்லாமே பண்ணியிருந்தாங்க. மதுரை கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் காட்சி, கைலாயம், இன்னும் நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேங்க. அங்கே முடிச்சுட்டு நாங்கள் தாந்தோணி பெருமாளையும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு வீடு வந்து சேர்ந்தோங்க. இந்த அரிய சந்தர்ப்பத்தை நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கும் இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா கரூர் சாரதா காலேஜில் நீங்கள் போய் பார்க்கலாங்க. நாளைக்கு இன்னும் அவங்க வச்சுருக்க பிரம்மாண்டமான சாரதா காலேஜ் குழு வீடியோ உங்களுக்காக நான் கண்டிப்பாக கொடுக்குறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.